தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலஞ்சு நாளாக ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனை என்று சொன்னால், மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தமிழடியானாகிய என்னை பார்த்து துரோகி என்று சொல்லிட்டார். டாக்டர் எப்படி அப்படி சொல்லலாம், ஏன் அப்படி சொன்னவர்? அவரைத்தான் நீங்கள் பயங்கரமாக ஆதரிச்சு நீங்களே, அவருக்கு சார்பாக நிறைய வீடியோக்கள் எல்லாம் போட்டீங்கள், டாக்டர் செய்கிறதெல்லாம் சரி என்று சொன்னீங்கள், இப்போ உங்களையே துரோகி என்று சொல்லிட்டார், எப்படி அவர் சொல்ல முடியும்? அவருக்கும் உங்களுக்கும் இடையில வந்து என்னதான் பிரச்சனை? ஏன் இதை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறீங்கள்? ஏன் அமைதியாக இருக்கிறீங்கள்? ஏன் வாயை திறக்கிறீங்கள்? இல்லை, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் கடந்த நாலஞ்சு நாளாக தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டே வாரீங்கள். இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் இன்றைக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூன்று விஷயங்கள், எக்ஸ்ட்ரா விஷயங்கள் சேர்த்து சொல்ல போகிறேன். வாங்கோ காணொளிக்குள் போகலாம். முதல்ல வந்து ஏன் அமைதியாக இருந்தேன் என்று சொன்னால், எனக்கே தெரியாது ஏன் துரோகி என்று சொன்னவர் என்று சொல்லி. எங்கே இருந்து அந்த துரோகி என்ற சொல்லு வந்தது, என்ன அடிப்படையில் அந்த துரோகி என்று சொல்லி அவர் என்ன முத்திரை ஊத்தினார் என்று சொல்லி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, அதை புரிஞ்சு கொள்றதுக்கு எனக்கு ரெண்டு மூணு நாள் எடுத்தது. பிறகுதான் எனக்கு விளங்கிச்சது என்று சொன்னால், நான் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிற காரணத்தால் அவர் என்ன துரோகி என்று சொல்லியிருக்கார் என்று சொல்லி. ஆனால் அதனால் எப்படி துரோகியாக முடியும் என்று யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், தமிழ் பொது வேட்பாளரை வந்து நான் இன்றைக்கு ஆதரிக்கிறேன், நேற்று ஆதரிக்கிறேன், அது இப்போ இவ்வளோ காலமாக நான் ஆதரிச்சு கொண்டு வரேன். தமிழ் பொது வேட்பாளருக்கு தான் என்னுடைய ஆதரவுன்றது அந்த காலத்திலிருந்து எனக்கு ஒரே நிலப்பாடு தான். அதாவது தமிழ் பொது கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குதானே, அந்த கட்டமைப்பு உருவாக்கப்படுறதுக்கு முதல் தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு ஆள் அறிவிக்கப்படாக்கு முதலே, தமிழ் பொது வேட்பாளர் இவர்தான் அவர்தான் என்று சொல்லி அறிவிக்கப்படாக்கு முதலேயே, அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு எண்ண கருத்து பேச ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து நான் பதிவுகள் போட்டிருக்கிறேன். எல்லா கட்சிகளும் சேர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கணும், தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆள் நிறுத்தப்படுறது வந்து அவசியம் என்று சொல்லி. அப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து தமிழ் பொது வேட்பாளர் இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ என்று சொல்லி கதைகள் அடிபட்டது. நீதிபதி இளஞ்செழியனாக இருப்பாரோ என்று சொல்லி ஒரு கதை, இல்லை இல்லை இன்னும் ஒருவராக இருப்பார் என்று சொல்லி இன்னும் ஒரு பக்கம் கதை. அதில் வந்து ஒரு சாமியாருடைய பேர் அடிபட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல்வாதியாகவும் இருக்கிறார், சாமியாராயும் இருக்கிறார், அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவருடைய பேரும் அடிபட்டது. அவர் தான் தமிழ் பொது வேட்பாளராக வரப்போறார் என்று சொல்லி அவர் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தவர், தமிழ் பொது வேட்பாளராக வாரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ நான் ஒரு காணொளி போட்டிருந்தேன். நான் தமிழ் பொது வேட்பாளர் அவரோ இவரோ என்று சொல்லி நாங்கள் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு எவரை கொண்டே நிறுத்தினாலும் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏனென்று சொன்னால் தமிழ் பொது வேட்பாளர் வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வரப்போறதில்லை, அது வந்து ஒரு குறியீடு, அது வந்து தமிழ் மக்கள் ஒரு தேசமாக ஒன்று திரள்றதுக்கான ஒரு குறியீடே தவிர இவர் அவர் என்று சொல்லி நாங்கள் விவாதம் வைக்கிறதுல அர்த்தம் இல்லை என்று சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் போட்ட காலத்தில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய வருகை வந்து அதுக்கு பிறகுதான் இடம்பெற்றது. எனவே நல்ல வடிவா தெளிவா சொல்லணும்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா என்று சொல்லி ஒரு ஆள் வராக்கு முதலேயே தொடக்கத்திலிருந்தே நான் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிச்சொண்டு வாரேன். அதுக்கான எல்லா காணொளிகளும் வந்து கீழே இருக்குது, அதை எல்லாரும் பார்க்கலாம். எனவே தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதன் காரணமாக நான் துரோகி என்று சொன்னால் அந்த பட்டத்தை வந்து நான் மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் ஏற்றுக்கொள்ளுவேன். ஏனென்று சொன்னால் தமிழ் தேசியத்துக்காக அவனவன் எவ்வளவோ பெரிய தியாகம் எல்லாம் செய்திருக்கிறாங்க, உயிரையே கொடுத்திருக்கணும், எவ்வளவோ எண்ணிறைந்த தியாகங்கள் எல்லாம் செய்திருக்கணும். எங்களுடைய தாயகத்தில் வந்து எத்தனையோ அம்மாமார் வந்து தங்களுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் இழந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து தமிழ் தேசியத்துக்காக கொடுத்து இன்றைக்கு வந்து பிள்ளைகள் உயிரோடு இருக்கணுமா இல்லையான்னு தெரியாமல் கூட எங்களுடைய தாயகத்தில் அம்மாமார் இருக்கணும். அவ்வளோ பெரிய தியாகங்கள் செய்த இந்த அம்மாமார் மத்தியில், இவ்வளவு தியாகங்கள் மத்தியில் தமிழ் தேசியத்துக்காக குரல் எழுப்பி தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்று துரோகி என்ற ஒரு பட்டம் வாங்குறதால எனக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை. அதை நான் பெருமையோடு ஏற்றுக்கொள்வேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, துரோகி என்ற பட்டம் எப்போ பொருந்தும் என்று சொன்னால், நான் நேற்று வரைக்கும் வேறொரு ஆளை ஆதரிக்கிறேன் என்று சொல்லி போட்டு அவருக்கு சார்பாக பிரச்சாரம் செய்து போட்டு இன்றைக்கு திடீரென்று பெல்ட்டி அடித்து இன்றைக்கு நான் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிச்சா அப்போ நீங்கள் சொல்லலாம் என்னை பார்த்து துரோகி என்று சொல்லி. நேற்று வரைக்கும் ஒரு நிலப்பாடு, அப்புறம் இன்றைக்கு வேறு நிலப்பாடு என்று சொல்லி மாற்றி மாற்றி நான் கதைக்கும் போது நீங்கள் சொல்லலாம் துரோகம் செய்துட்டீங்கன்னு சொல்லி. நான் தான் தொடக்கத்திலேருந்தே ஒரே நிலப்பாட்டில் இருக்கிறேனே, பிறகு துரோகி என்ற பட்டம் எப்படி பொருந்தும்? எனவே அது பொருந்தாது. அடுத்த கேள்வி, டாக்டருக்கு உங்களுடைய பதிலடி என்னன்றது. டாக்டருக்கு என்னுடைய பதிலடி என்னண்டா, ஒரு அடியும் கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் ஒரு அடியும் கிடையாது. ஏனென்று சொன்னால் நான் வந்து டாக்டரை பற்றி ஒரு நாளுமே நெகட்டிவாகவோ பிழையாகவோ எங்குமே கதைச்சதும் இல்லை, எந்த ஒரு வீடியோ போட்டதும் இல்லை. அப்படியான ஒரு அபிப்பிராயம் எனக்கு இல்லை. அவரை பற்றி நான் ஒரு நாளுமே பிழையாக நெச்சே பார்த்ததில்லை. எனவே மனசில் இல்லாத ஒன்று எப்படி வாயில வரும்? சட்டியில் இருந்தால் தானே அது அகப்பையில் வரும். எனவே டாக்டருக்கு பதிலடி கொடுங்கோ, அதிரடி பதிலடி கொடுங்கோன்னு சொன்னால் எப்படி கொடுக்குறது? இப்போ டாக்டர் நான் துரோகி என்று சொல்லிட்டாருன்றதுக்காக நானும் ஏட்டிக்கு போட்டியாக ஒரு வார்த்தையை சொல்லலாம் என்று சொன்னால் அப்படி ஒரு எண்ணம் மனசில் இருந்தால் தானே அது வார்த்தையில் வரும். இல்லாத ஒன்று திடீரென்று எப்படி முளைச்சு கொண்டு வரும்? வராது. எனவே டாக்டருக்கு என்னுடைய பதிலடி என்னன்னு சொன்னால் ஒரு அடியும் கிடையாது. ஏன்னு சொன்னால் நான் டாக்டரை பற்றி பிழையா நிற்கல, இது வரைக்கும் நான் அப்படி நெச்சதே இல்லை. எனவே அப்படியான பதிலை என்னால் சொல்ல முடியாது. இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன். நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கை வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருந்தேன். நான் அதாவது வந்து எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தேவையில்லை, அது வேண்டாம் என்று சொல்லி போட்டு டீஆக்டிவேட் பண்ணியிருந்தேன் நான். அப்போ என்னுடைய நட்பு வட்டத்தில் இருக்கிற நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கும் என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து காட்டாது. ஏன்னு சொன்னால் நான் ஃபேஸ்புக்கில் இல்லை. அதில் ஒரு சில நண்பர்கள் நெச்சிட்னம் நான் வந்து அவையில பிளாக் பண்ணிட்டேன் என்று சொல்லி நெச்சிட்னம். அதாவது என்னுடைய பேரை போட்டு தேடி பார்த்திருப்பினம், என்னுடைய அக்கௌண்ட்டை காணையில் உடனே நெச்சிட்னம் நான் வந்து அவையில வந்து பிளாக் பண்ணிட்டேன் என்று சொல்லி. அப்படி நெச்சதும் இல்லாமல், அது நெச்சதே பிழை, அப்படி பிழையாக நெச்சதும் இல்லாமல் என்ன பற்றின அவைண்ட மனசில் இருந்த மற்ற ஒப்பீனியன் இருக்குன்னு தானே, பிழையான ஒப்பீனியன் உண்டு, அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடணும். இவர் வந்து என்ன பிளாக் பண்ணிட்டார், இவர் இப்படிப்பட்டவர், இவர் அப்படிப்பட்டவர், இவர் யூடியூப்ல வந்து இப்படி கதைக்கிறார் அப்படி கதைக்கிறார் என்று சொல்லி எழுத ஆரம்பிச்சிட்டோம். அதாவது வந்து இதுலேருந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட சிரித்து கதைக்கிறார்கள், எங்களோட நல்ல விதமாக பழகிறார்கள், எங்களோட அன்பாக கதைக்கிறார்கள், எல்லாருக்குமே வந்து எங்களை பற்றின ஒரு பிழையான அபிப்பிராயம், நெகட்டிவான எண்ணமும் அவன் மனசில் இருக்கும். அதை வந்து காட்டிக்கொள்ளாமல் மேலால சிரிச்சு சிரிச்சு கதைப்பினம். ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள அதை தூக்கி வெளியில போடுவினம், அதை தூக்கி வெளியில காட்டுவினம். அப்பதான் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், என்னடா இந்த உலகம் என்று தோணும். ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பற்றின ஒரு நெகட்டிவான எண்ணம் என்ற மனசுல கிடையாது. அப்படியான பிழையான எண்ணம் என்னுடைய மனசுல வந்து கிடையாது. இந்த ஃபேஸ்புக்கில் என்னை பற்றி எழுதிச்சுன்னு தானே, அவையில பற்றின ஒரு நெகட்டிவான எண்ணமும் என் மனசுல கிடையாது. இப்போ அவையில் எழுதிட்டோம்ன்றக்காக நான் ஏட்டிக்கு போட்டி அப்போ என்ன எழுதுறது? எழுதுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இனிமேல் கூகுளில் தான் நீங்கள் தேடி பார்த்து எழுதணும். அப்படி எழுதுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றி புலவலையாக சொல்கிறதுக்கு அல்லது அவர் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு என்னட்ட ஒரு கருத்துமே கிடையாது. இல்லாத ஒன்றை எப்படி உருவாக்க முடியும்? நான் வந்து எப்போவுமே என்ன என்னட்ட இருக்கோ அதை நான் வெளிப்படையாக சொல்லிக்கொண்டு போய்கொண்டே இருப்பேன். உள்ளுக்குள்ள ஒன்றை வச்சுக்கொண்டு வெளியில வேற ஒன்றை கதைக்கிறால் நான் கிடையவே கிடையாது. எனவே வந்து டாக்டரை பற்றின ஒரு நெகட்டிவான எண்ணம் என்னட்ட இல்லை. என்னால் அவருக்கு பதிலடி அதிரடி எல்லாம் என்னால் சொல்லவே முடியாது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், டாக்டர் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், எனக்கு வந்து ஆட்கள் சொன்னவே உனக்கு நான் படித்து படித்து சொன்னான், ஆரம்பத்திலேருந்தே சொன்னான், டாக்டரை நம்ப வேண்டாம், டாக்டரை நம்ப வேண்டாண்டு, நீங்கள் எங்கள் சொல்வழியை கேட்கவே இல்லை, நாங்கள் சொன்ன எதையுமே காதில் வாங்கி கொள்ளல, கடைசியில் பார்த்தீங்களா இப்படி நடந்துட்டுன்னு சொல்லி. எனவே டாக்டர் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், எனக்கு வந்து தொடக்கத்திலேருந்தே நிறைய பேர் சொல்லி கொண்டு வந்திருக்கணும், டாக்டரை ஆதரிக்க வேண்டாம், டாக்டரை நம்ப வேண்டாம்னு சொல்லி. அவ்வளோ பேருடைய அறிவுரையையும் கேட்டு அதை கருத்தில் எடுக்காமல் அவ்வளோ பேருடைய அறிவுரைகளையும் ஒரு பக்கம் வச்சுட்டு தான் நான் உங்களை ஆதரிச்சிருக்கிறேன். எனவே இவ்வளவு உறுதியாக நின்று ஆதரித்த ஒரு ஆளைத்தான் நீங்கள் துரோகி என்று சொல்லியிருக்கிறீர்கள். இது சரியா பிள்ளையான்றதை டாக்டர் ஆகிய நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. நான் வந்து அடுத்தாக்கள கதையை கேட்டு மனிப்புலேட் ஆகிற ஆள் கிடையவே கிடையாது. ஒரு ஒப்பீனியன் எனக்கு இருக்குன்னு சொன்னால் அது என்னுடைய சொந்த ஒப்பீனியனாக இருக்கணும்னு சொல்லி நான் எப்போவுமே ஆசைப்படுவேன். அதனால் வந்து அடுத்தாக்கள் சொல்கிற எல்லா கருத்தையும் நான் கேட்டுக்கொள்வேன். ஒவ்வொரு தரம் சொல்லும் போது நான் கேட்டுக்கொள்வேன். ஆனால் என்ன செய்யணும் என்ன முடிவெடுக்கணும்ன்றதை நானே தீர்மானித்துக் கொள்வேன். அதனால தான் அவ்வளவு எதிர்ப்புகள் வந்த போதும் நான் டாக்டரை வந்து விடாமல் தொடர்ந்து ஆதரித்து கொண்டே வந்தேன். நான் அதை டாக்டர் விளங்கி கொண்டா நல்லது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், தொடக்க காலத்தில் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து டாக்டருக்கு ஆதரவாக இருந்தவே. எல்லா வீடியோக்களும் எல்லா யூடியூப்லேயும் வந்து டாக்டருக்கு ஆதரவான பதிவுகள் இருந்தது. அது வந்து போக போக குறைய ஆரம்பித்தது. அப்போ மற்ற மற்ற யூடியூபர்ஸ் வந்து ஏன் அதை கைவிட ஆரம்பிச்சவேன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து கடைசி வரைக்கும் அதை கைவிடாமல் இருந்தேன். நான் டாக்டருக்கான ஆதரவாக இருந்தேன். நான் அதைத்தான் நீங்களும் எனக்கு சொல்றீங்க, இவ்வளோ சொல்லி நீ கேட்கல என்று சொல்லி. எனவே நான் வந்து யாருடைய கதையையும் கேட்டு மனிப்புலேட் ஆகலைன்றதை டாக்டர் விளங்கிக் கொள்ளணும். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கணும்ன்றது என்னுடைய நீண்ட கால நிலப்பாடு. தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கணும்ன்றது என்னுடைய ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். அது இன்றைக்கும் மாற்றம் இல்லை, என்றைக்குமே மாற்றம் இல்லை, அவ்வளவுதான்.
நான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இது ஒரு உளவியல் சார்ந்த விஷயம். ஏன்னு சொன்னால் டாக்டருக்கு வந்து உளவியல் நல்லா தெரியும். உளவியலை வந்து நல்லா கரைச்சி குடித்தவர் டாக்டர். அவருக்கு ஏ டு செட் உளவியல் தெரியும். எனவே டாக்டருக்கு வந்து இது வடிவாக விளங்கும். என்னென்னு சொன்னால், இப்போ டாக்டர் வந்து என்ன பார்த்து துரோகி என்று சொல்லிட்டார் தானே, அதுக்கு பதிலாக நானும் ஏட்டிக்கு போட்டியாக அவரை பார்த்து ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால், அவருக்கு ஏதாவது சொன்னால், அந்த துரோகி என்ற அந்த சொல்லில் வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அர்த்தம். அந்த சொல்லு வந்து என்னை தாக்கிட்டேன் அர்த்தம். அதில் வந்து நான் மனிப்புலேட் ஆகிட்டேன் அர்த்தம். ஆனால் அவர் சொன்ன அந்த சொல்லு வந்து என்னை தாக்கவே இல்லை. அதாவது நான் டாக்டரை பற்றி ஒரு ஒப்பீனியன் சொல்ல போகிறேன்னு சொன்னால், ஏதாவது கருத்து சொல்ல போகிறேன்னு சொன்னால், அது நானே சிந்திச்சு என்னுடைய மனசுலேருந்து உருவாகி நானாக சொல்லணுமே தவிர, அவர் சொல்லிட்டாருன்றக்காக நானும் ஏட்டிக்கு போட்டியாக சொன்னால் அவர் சொன்னது என்ன பாதிச்சிருக்குன்ற அர்த்தம். அந்த டைமில் வந்து நான் என்னுடைய மூளையை பயன்படுத்தாமல், என்னுடைய மூளை சொல்கிற கதையை கேட்காமல் நான் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறேன்னு சொல்லி அர்த்தம். நான் என்னுடைய மூளைக்கு கொடுக்குற உச்சக்கட்ட மரியாதையே மூளை சொல்கிறத கேட்கறது தான். அதை விட்டுட்டு உணர்ச்சி வசப்பட்டு அவர் சொல்லிட்டாருன்றதுக்காக நான் ஒரு வார்த்தையை சொல்லுவேன் என்று சொன்னால் அது என்னுடைய சொந்த வார்த்தையாக இருக்காது, அது அவற்றை தாக்கத்தால் சொன்ன வார்த்தையாக இருக்க முடியும். எனவே அப்படியான சின்ன பிள்ளைத்தனமாக என்னால் நடக்க முடியாது. பொது வழியில் இயங்கியக்குள்ள வந்து ஒரு யூடியூபராக இருக்கைக்குள்ள பொது வழியில் வந்து கருத்துக்கள் வைக்கும்போது இது மாதிரியான ஆயிரம் கருத்துக்கள் வரும், ஆயிரம் விமர்சனங்கள் வரும். ஒவ்வொன்றுக்கும் நான் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி கொண்டு வந்தேன்னு சொன்னால் என்னால் இயங்க முடியாமல் போயிடும். எனவே நான் என்ன சொல்லணும், என்ன கதைக்கணும்ன்றதை என்னுடைய மூளை தீர்மானித்து எனக்கு சொல்லும்போது அதை நான் வெளியில் சொல்லுவேனே தவிர மற்றும்படி உணர்ச்சி வசப்பட்டு என்னால் சொல்ல முடியாது. எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு வசனம் ஒன்று இருக்குது, அருமையான வசனம். யார் சொன்னு தெரியல. அது என்னன்னு சொன்னால், எங்களுக்கென்று சொல்லி சொந்த நிகழ்ச்சி நிரல் இல்லாத போது நாங்கள் அடுத்தாக்கள நிகழ்ச்சி நிரலுக்கு எடுபட வேண்டி வரும், அதுக்கேற்றபடி செயல்பட வேண்டி வரும். இதுதான் அந்த கருத்து, அருமையான கருத்து. எனவே டாக்டர்ன்ற விஷயத்தில் எனக்கு எந்த கோபமும் இல்லை, எந்த விதமான நெகட்டிவான எண்ணமும் இல்லை. All is well.